ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, நான் இல்லாமல் உன்னால் எப்படி தனித்திருக்க முடியாதோ அப்படிதான் நீ இல்லாமல் என்னாலும் தனித்திருக்க முடியாது. உன்னை என் கரத்தில் நான் தாங்குகிறேன். உன் கர்மாக்கள் எல்லாவற்றையும் மீதமில்லாமல் நசிந்து விடும் அளவிற்கு என் பெயரை உச்சரித்து கொண்டே இருப்பதால் ஒரு பொக்கிஷமாக இரவு பகலாக உன்னை பாதுகாக்கிறேன். யாரிடம் நீ மனம் விட்டு உன் குறைகளை பகிர்ந்து கொள்கிறாயோ அங்கிருந்து நிவர்த்திக்கான வழிகளை நேர் செய்கின்றேன். யாரை தேடி நீ போகிறாயோ அவராகவே நான் இருந்து உன்னை வரவேற்று உபசரிப்பேன். எனக்கு பிரியமானவர்கள் உனக்கு ஆசை கூறுவார்கள். உனக்கு திரும்ப திரும்ப வலியுறுத்துகிற ஒரே விஷயம், கஷ்டம் என்பது உனக்காக கண்டுபிடித்து உன்னை சிக்க வைத்திருக்கிற நிலையல்ல. உலகில் பிறந்த எல்லோரும் பல சூழல்களில் அனுபவித்த ஒன்று அது. இப்பொழுது உனக்கு வந்திருக்கிறது. தப்பிக்க தெரிந்தவர்கள் விதியை இறைவன் அருளால் மாற்றி வாழ்க்கையில் உயர்ந்தார்கள். பயந்து தளர்ந்து தன் நம்பிக்கை இழந்தவர்கள் தோற்று போனார்கள். விதி என்கிற பாம்பு அவர்களை முற்றிலும் சாப்பிட்டு விட்டது. இப்போது சொல், நீ வாழ்க்கையில் உயரப் போகிறாயா, சிக்கிக் கொள்ளப் போகிறாயா? இதை தீர்மானிக்கவே இப்போது நீ அனுபவிக்கின்ற நிலை. என் பார்வை எப்பொழுதும் உன்மீதே படர்ந்திருக்கிறது. என்னை சரணாகதி அடைந்துவிடு. என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நான் காப்பாற்றுவேன் என்று வாக்குறுதி கொடுத்திருப்பதால் எனது வார்த்தையை காப்பாற்ற நான் பாடுபடுவேன். நீ ஆபத்தில் இருக்கும் பொழுதும், தாள முடியாத துன்பங்களில் சிக்கிக் கொள்ளும் பொழுதும் ஏதேனும் ஒரு வடிவில் உன்னை நோக்கி நான் வருவேன். உன் சோகங்களும் கண்ணீரும் என் மனதை கரைத்துவிட்டது. கூடிய விரைவில் நீ கேட்டதை நான் நடத்தி தருகிறேன். உனது துக்க நாட்கள் முடிந்து போயின. இனி சகலமும் பெற்று சந்தோஷமாக வாழப்போகிறாய். நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகிறது. என்மேல் நம்பிக்கை இருந்தால் எதையும் யோசிக்காமல் நிம்மதியாய் உறங்கு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.